Welcome students. பதினோராம் வகுப்பு பாடம் விலங்கியல் யூனிட் டூ பாடம் ஃபோர் விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்களில் இப்போ கடைசி கிளாஸ் நம்ம பார்த்தது தவளையோட அந்த இரத்த ஓட்ட மண்டலம் பார்த்தோம். ஸோ அதுக்கடுத்து இப்போ பார்க்க போகிறது தவளையின் நரம்பு மண்டலம். ஸோ தவளையின் நரம்பு மண்டலத்தை மூன்று தொகுப்புகளாக பிரிக்கலாம். அவையாவன புற நரம்பு மண்டலம், சிஎன்எஸ் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து அதான் புற புற நரம்பு மண்டலம், மைய நரம்பு மண்டலம், புற நரம்பு மண்டலம், தானியங்கி நரம்பு மண்டலம். அதான் A N S and B N S, C N S, B N S, A N S அப்படின்னு சொல்லுவோம். புற நரம்பு மண்டலத்தில் பத்து இணை மூளை நரம்புகளும் பத்து இணை தண்டோட நரம்புகளும் அடங்கும். அதான் அந்த பிஎன்எஸ் என்ன மத்திய நரம்பு மண்டலம், சென்ட்ரல் மைய அதாவது சென்ட்ரல் நரம்பு மண்டலம், தானியங்கி நரம்பு மண்டலம்னு சொல்லுவோம். இதில் புற நரம்பு மண்டலம் அந்த பிஎன்எஸ் அதில் வந்து பத்து இணை மூளை நரம்புகளும் பத்து இணை தண்டோட நரம்புகளும் அடங்கும். தானியங்கி நரம்பு மண்டலத்தை பரிவு நரம்பு மண்டலம் மற்றும் இணை பரிவு நரம்பு மண்டலம் என மேலும் இரு பிரிவுகளாக பிரிக்கலாம். தானியங்கு நரம்பு மண்டலத்தை பரிவு நரம்பு மண்டலம், இணை பரிவு மண்டலம் என இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். இந்த கடைசியாக உள்ள ஏஎன்எஸ் அதான் தானியங்கி நரம்பு மண்டலம். இதை ரெண்டு வகை, பரிவு நரம்பு மண்டலம், இணை பரிவு நரம்பு மண்டலம் என இரு பிரிவுகளாக அவற்றை பிரிக்கலாம். இவை வயிற்று உள்ளுறுப்புகளின் தானியங்கி தசைகளை கட்டுப்படுத்துகின்றன. வயிற்றோட உள்ளுறுப்புகளின் தானியங்கி தசைகளை கட்டுப்படுத்தக்கூடியது, அதாவது அதுவே இயங்கக்கூடிய அந்த தசைகளை கட்டுப்படுத்தக்கூடியது இந்த புற நரம்பு மண்டலம், அதாவது தானியங்கி நரம்பு மண்டலம் ஏஎன்எஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். இவை வயிற்று உள்ளுறுப்புகளின் தசைகளின் இயக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. அடுத்து மைய நரம்பு மண்டலம் மூளை மற்றும் தண்டுவடத்தை உள்ளடங்கியதாகும். மைய நரம்பு மண்டலம் அப்படிங்கிறது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், மூளை மற்றும் தண்டுவடத்தை உள்ளடக்கியது. மண்டை ஓட்டிற்குள் மிகப்பெரிய பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள மூளையை சுற்றி மூளை உறைகளாக அப்படிங்கிறது சூழ்ந்துள்ளது. அது பயாமேட்டர், டியூரமேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். மூளையை மண்டை ஓட்டிற்குள் மிகப்பெரிய பாதுகாப்பாக வைக்கப்பட்ட மூளையை சுற்றி பயோமேட்டர், டியூரமேட்டர் என்னும் இரு மூளை சவ்வுகள் சூழ்ந்துள்ளன. என்னும் இரு மூளை சவ்வுகள் சூழ்ந்துள்ளன. மூளையானது முன்மூளை, நடுமூளை, பின்மூளை என்னும் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் பெரிதான முன்மூளை என்ன புரோன்செபாலன்னு சொல்லுவோம், நுகர்ச்சி கதுப்புகள், பெருமூளை அரைக்கோளங்கள், டீலன்செபாலன், டயன்செபாலன். அதாவது என்ன, இதில் பெரிதான முன்மூளை, நுகர்ச்சி கதிப்புகள், பெருமூளை அரைக்கோளங்கள், டீலன்செபாலன், டயன்செபாலன்.
ஆகிய பகுதிகளை கொண்டுள்ளது. அதான் முன்மூளை அப்படிங்கிறது இதில் வந்து ரொம்ப பெரிதாக இருக்கக்கூடியது. இதுதான் வந்து தவளை மூளை முதுகுப்புற வயிற்றுப்புற தோற்றம். இது மூளை குழிகள் அப்படிம்பா, நுகர்ச்சி கதுப்பு, பெருமூளை அரைக்கோளங்கள், இது பார்வை நரம்பு குறுக்கமைவு, என்ன இன்ஃபன்டிபுலம், பிட்டூட்டரி சுரப்பி. இந்த பகுதிக்கு வந்து என்ன பிட்டூட்டரி சுரப்பின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து இது பார்வை கதுப்பு இந்த இடத்துல உள்ளது. இது வந்து என்ன பீனியல் உறுப்பு, டயன்செபாலன். இது வந்து சிறுமூளை முகுளம். இது முதுகுப்புற தோற்றம். சிறுமூளை முகுளமானது இதில் காணப்படுகிறது. வயிற்றுப்புற தோற்றத்தில் பிட்டூட்டரி சுரப்பி, இன்ஃபன்டிபுலம், பார்வை நரம்பு குறுக்கமைவு. இதுதான் மூளை குழிகள்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து இது வந்து என்ன மன்ரோவின் துளை, என்ன வென்ட்ரிக்கிள்கள், நுகர்ச்சி வென்ட்ரிக்கிள்கள், பக்க வென்ட்ரிக்கிள்கள். இது மூன்றாவது வென்ட்ரிகுலார் பார்வை வென்ட்ரிக்கிள்கள், நான்காவது வென்ட்ரிக்கிள். இது மூளை குழிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா இப்போ இவற்றில் பெரிதான மூளையை சுற்றி உள்ள பாதுகாப்புக்கு மூளையை சுற்றி உள்ள பயாமேட்டர், டியூரோமேட்டர் என்னும் மூளை சவ்வுகள் உள்ளன. மூளையானது முன்மூளை, நடுமூளை, பின்மூளை என்று மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் பெருசு அப்படிங்கிறது முன்மூளை. இதில் நுகர்ச்சி கதிப்புகள் இருக்குது. நுகரக்கூடிய அந்த நுகர்ச்சி கதிப்புகள், பெருமூளை அரைக்கோளங்கள், அதான் பெருமூளை அரைக்கோளங்கள்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து டீலன்செபாலன் மற்றும் டயன்செபாலன் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியது அந்த பெருமூளை ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியது இந்த பெருமூளை. நுகர்ச்சி கதுப்புகளின் முன்பகுதி குறுகிய தனித்தும் பின்பகுதி இணைந்து காணப்படும். இதுதான் நுகர்ச்சி கதுப்புகளோட முன்பகுதி குறுகி தனித்தும் பின்பகுதி வந்து இணைந்து காணப்படுகிறது. குறுகி தனித்தும் பின்பகுதி இந்த இந்த பேர் பின்பகுதி இது வந்து இணைந்து காணப்படுது. இது வந்து என்ன குறுகி தனித்து பிரிந்து காணப்படுகிறது. இதுதான் நுகர்ச்சி கதுப்புகளின் முன்பகுதி தனித்தும், ஆனால் இங்கே வந்து தனித்து காணப்படுது அதோட முன்பகுதி, இங்கே இணைந்தும் காணப்படுகிறது. இது கதுப்புகளுக்கு நுகர்ச்சி வென்ட்ரிக்கிள்கள் எனப்படும். அதனால் இந்த கதுப்புகளுக்கு என்ன பேர் அப்படின்னா நுகர்ச்சி வென்ட்ரிக்கிள்கள். இங்கே கொடுத்துருக்குறாங்க நுகர்ச்சி வென்ட்ரிக்கிள்கள் அப்படின்னு பேர். ரெண்டும் தனித்து காணப்படும். ஸோ அதுக்கு அடுத்து இப்போ நுகர்ச்சி வென்ட்ரிக்கிள்கள் அப்படின்னா அப்படின்னா நுகர்ச்சி கதுப்புகளின் முன்பகுதி தனித்தும் பின்பகுதி இணைந்தும் காணப்படும். இக்கதுப்புகளுக்கு நுகர்ச்சி கதுப்புகள் என்று பெயர். கதுப்புகளுக்கு நுகர்ச்சி கதிப்புகள் என்று பெயர். ஸோ சிறுகுடல் அதாவது சிறு குமிழ்கள் எனப்படும். அதான் நுகர்ச்சி வென்ட்ரிக்கிள்கள். இக்கதுப்புகளுக்கு நுகர்ச்சி வென்ட்ரிக்கிள்கள் எனப்படும் சிறு குமிழ்கள் உள்ளன. நடுமுளையில் இரு பெரிய பார்வை கதுப்புகள் உண்டு. இவற்றில் உள்ள குழிகளுக்கு பார்வை வென்ட்ரிக்கிள்கள் என்று பெயர். நடுமுளையில் வந்து என்ன பெரிய பார்வை கதுப்புகள் இருக்குது. அதுக்கு வந்து என்ன பேர் அப்படின்னா பெரிய பார்வை கதுப்புகள் உண்டு. இவற்றில் குழிகளுக்கு பார்வை வென்ட்ரிக்கிள்கள் என்று பெயர். இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, பார்வை வென்ட்ரிக்கிள்கள். நடுமூளை, அதாவது நுகர்ச்சி வென்ட்ரிக்கிள்கள், சிறு குமிழ்கள். நடுமூளையில் இரு பெரிய கதுப்புகள் உள்ளன. இதான் அந்த நடுமூளை. இது முன்மூளை அப்படிங்கிறது இது பெரிய பகுதி. இதான் அந்த நுகர்ச்சி வென்ட்ரிக்கிள்களானது இங்கே தான் காணப்படும். நுகர்ச்சி கதுப்புகளின் முன்பகுதி தனித்தும் பின்பகுதி இணைந்து காணப்படும். இவற்றிற்கு நுகர்ச்சி வென்ட்ரிக்கிள்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதான் நுகர்ச்சி வென்ட்ரிக்கிள்கள். நடுமூளையில் காணப்படக்கூடியது இந்த பார்வை வென்ட்ரிக்கிள்கள். அதான் நடுமூளை இரு பெரிய கதுப்புகள் உண்டு. இவற்றில் உள்ள குழிகளுக்கு பார்வை வென்ட்ரிக்கிள். ரெண்டு கதுப்புகள் காணப்படுது நடுமூளையில். இவற்றில் உள்ள குழிகளுக்கு பார்வை வென்ட்ரிக்கிள்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கடுத்து பின்மூளை. இதுதான் இந்த பின்மூளை. பின்மூளையில் சிறுமூளை மற்றும் மூளை ஆகியவை அடங்கியுள்ளன. இதுதான் பின்மூளை பகுதி. இதில் வந்து சிறுமூளை முகுளமானது பின்மூளையில் காணப்படுது. ஏன்னா அதாவது சிறுமூளை குறுகலான மெல்லிய குறுக்குப்பட்டையை பின்மூளையின் மேல் பகுதியில் காணப்படுகிறது. அதான் சிறுமூளை குறுகலான மெல்லிய குறுக்குப்பட்டையாக பின்மூளையின் மேல் பகுதியில் காணப்படுகிறது. சரி, அதான் குறுக்கு பட்டையாக பின்மூளையின் மேல் பகுதியில் காணப்படுகிறது. இந்த இடத்துல இந்த சிறுமூளை கிட்ட இதுதான் ஒரு குறுக்கு பட்டையாக இந்த இடத்துல காணப்படுது. பின்மூளையின் மேல் பகுதி அது இது இதன் பின் மூலம் அமைந்துள்ளது. இதுக்கப்புறம் வந்து மூலமானது அமைந்துள்ளது. அதான் சிறுமூளையின் மேல் பகுதியில் ஒரு குறுக்கு பட்டை காணப்படுகிறது. இதற்கு பிறகு மூலமானது அமைந்துள்ளது காணப்படுகிறது. ஸோ இம்முகுளம் பெராமன் மேக்லம் என்னும் இந்த முகுளமானது பெராமன் மேக்னம் என்னும் துளை பெருந்துளை வழியாக என்ன தண்டுவடமாய் தொடர்கிறது. பெராமன் மேக்னங்கிற ஒரு துளை வழியாக இது வந்து என்ன அந்த மூலமானது அதுலேருந்து கண்டினியூவேஷனாக தண்டுவடமாக தொடர்கிறது. ஸோ முதுகுப்புறத்தை உள்ள முதுகெலும்பு தொடர் தண்டுவடத்தை சூழ்ந்து காணப்படுகிறது. அப்போ இந்த முதுகுளத்துக்கு அடுத்து காணப்படக்கூடிய தண்டுவடம், இந்த தண்டுவடத்தை தொடர்ந்து முதுகெலும்பு தொடரானது என்ன தண்டுவடத்தை சூழ்ந்து பாதுகாக்கிறது. இங்கே காணப்படக்கூடிய அந்த முதுகெலும்பு தொடர் தண்டுவடத்தை சூழ்ந்து காணப்படுகிறது. அதான் மூளையில் மூன்று பகுதிகள். முன்மூளை இந்த பகுதி, என்ன இந்த பகுதி, இதெல்லாம் முன்மூளைன்னு சொல்லுவோம். அடுத்து நடுமூளை, பின்மூளை. பின்மூளையில் சிறுமூளை முகுளம் காணப்படுகிறது. சிறுமூளையில் வந்து ஒரு குறுக்கு பட்டை காணப்படுகிறது. இந்த சிறுமூளையை தொடர்ந்து அடுத்து காணப்படக்கூடியது முகுளம். முகுளத்துக்கு அடுத்து வந்து என்ன அப்படின்னா பெராமன் மேக்னம் என்ற துளை வழியாக என்ன இந்த இடத்துல ஒரு முதுகெலும்பு தொடராக அமைந்துள்ளது. இந்த முதுகெலும்பு தொடர் எதை சூழ்ந்திருக்கு அப்படின்னா என்ன தண்டுவடத்தை சூழ்ந்துள்ளது. ஏன்னா பெராமன் மேக்னம் துளை வழியாக அதுக்கு அடுத்து அதில் உள்ளது தண்டுவடம், தண்டுவடமாய் தொடருது. அதுக்கடுத்து முதுகெலும்பு தொடர் அந்த தண்டுவடத்தை பாதுகாக்குது.
ஸோ அதுக்கு அடுத்து அந்த தவளையின் கழிவு நீக்க இனப்பெருக்க மண்டலம், கழிவு நீக்க இனப்பெருக்க மண்டலம். அதான் இப்போ ஃபஸ்ட்டு கழிவு நீக்கம் அப்படின்னா நைட்ரஜன் கழிவுப் பொருட்கள் வெளியேற்றம், நீர் மற்றும் உப்பு சமநிலை பேணுதல் போன்றவை நன்கு வளர்ச்சியடைந்த கழிவு நீக்க மண்டலத்தால் மேற்கொள்ளப்படுகிறது. நன்கு வளர்ச்சியடைந்த கழிவு நீக்க மண்டலத்தால் மேற்கொள்ளப்படுகிறது. ஓரிணை சிறுநீரகங்கள், ஓரிணை சிறுநீரக நாளங்கள், சிறுநீர் பை மற்றும் பொது கழிவு துளை ஆகியன இம்மண்டலத்தில் அடங்கும். சிறுநீர் பை மற்றும் பொது கழிவு துளை ஆகியன இம்மண்டலத்தில் அடங்கும். அடர் சிவப்பு நிறம் கொண்ட தட்டையான நீண்ட சிறுநீரகங்கள் உடற்குழியில் முதுகெலும்பு தொடரில் பக்கத்திற்கு ஒன்றாக அமைந்துள்ளன. இம்மன்னர் இம் அடர் சிவப்பு நிறம் கொண்ட தட்டையான நீண்ட சிறுநீரகங்கள் அடர் சிவப்பு நிறத்தில் காணப்படக்கூடியது. தட்டையான நீண்ட சிறுநீரகங்கள் உடற்குழியின் முதுகெலும்பு தொடரின் பக்கத்திற்கு ஒன்றாக பக்கத்திற்கு ஒன்றாக அமைந்துள்ளது. சிறுநீரகங்கள் மீசோனெப்ரிக் வகையை சார்ந்தது. இதில் உள்ள சிறுநீரகங்கள் அப்படிங்கிறது மீசோனெப்ரிக் வகையை சார்ந்தது. ஒவ்வொரு சிறுநீரகத்திலும் பல நெப்ரான்கள் என்னும் செயல் அலகுகள் உள்ளன. ஒவ்வொரு ரெண்டு அந்த ரெண்டு சிறுநீரகத்திலையும் சிறுநீரகத்தின் பல நெப்ரான்கள் எனப்படும் செயல் அலகுகள் உள்ளன. இவை இரத்தத்தில் உள்ள நைட்ரஜன் கழிவுப் பொருட்களை பிரித்து யூரியாவாக வெளியேற்றுகிறது. இரத்தத்தில் உள்ள அந்த நைட்ரஜனஸ் வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நைட்ரஜன் கழிவுப் பொருட்களை பிரித்து யூரியாவாக வெளியேற்றுது. ஸோ எனவே தவளைகள் யூரிகோடெலிக் வகை யூரியா நீக்கிகள் அப்படி உயிரிகளாகும். ஏன்னா ரத்தத்தில் உள்ள நைட்ரஜன் கழிவுப் பொருட்களை பிரித்து யூரியாவாக வெளியேற்றுகிறது. ஸோ அதனால் இதை யூரிகோடெலிக் வகையை சார்ந்தது, யூரியா நீக்கிகள் அப்படின்னு சொல்லுவோம், யூரியா நீக்கி உயிரிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு சிறுநீரகங்களிலிருந்து தோன்றும் ஓரிணை சிறுநீரக நாளங்கள் பொது கழிவு பையில் திறக்கின்றன. சிறுநீரகங்களிலிருந்து என்ன தோன்றும் ஓரிணை சிறுநீர் நாளங்கள் பொது கழிவு துளையில் திறக்கிறது. ஸோ அதே போன்று மலக்குடலுக்கு கீழே மெல்லிய சுவருடைய ஒற்றை சிறுநீர் பையும் பொது கழிவு துளையில் திறக்கிறது. சிறுநீர் பை அப்படிங்கிறதும் ஒற்றை கழிவு துளையில் திறக்கிறது. இதுதான் இந்த பொது கழிவு துளை. இதுதான் தவளையோட கழிவு நீக்க இனப்பெருக்க மண்டலம். ஸோ அப்போ அதில் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து என்ன, கொழுப்பு உறுப்பு. இது வந்து என்ன, விந்து நாளம், என்ன அதுக்கடுத்து விந்தகம், சிறுநீரகம், அட்ரினல் உறுப்பு, சிறுநீர் நாளம், மலக்குடல், சிறுநீர் நாள திறப்பு. என்ன இந்த இதுதான் சிறுநீர் நாள திறப்பு. அதுக்கடுத்து பொது கழிவு துளை இந்த பகுதி. இது வந்து என்ன, சிறுநீர் பை. இது பொது கழிவு துளை. மொத்தமாகவே ஒரு பொது கழிவு துளையாக காணப்படுது. அதே மாதிரி அதில் காணப்படக்கூடிய கொழுப்பு உறுப்பு, அதில் விந்தகம் அப்படிங்கிறதுக்கு விந்து நாளம், விந்தகம் காணப்படுது. இது வந்து என்ன, அண்டகம். அண்டகத்துக்கு அடுத்து மலக்குடல், அண்டநாள திறப்பு இந்த பகுதிக்கு இதுதான் அண்டநாள திறப்பு. அதுக்கடுத்து சிறுநீர் நாள திறப்பு. இந்த பகுதிக்கு பேர் வந்து என்ன, சிறுநீர் நாள திறப்பு. இது வந்து அண்டநாள புனல், அண்ட நாளம். இந்த பகுதி எல்லாத்துக்குமே இது எல்லாமே வந்து என்ன, அந்த அண்ட நாளம்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து அட்ரினல் உறுப்பு, இங்கே சென்ட்ரலில் அந்த இங்கே காணப்படக்கூடியது அட்ரினல் உறுப்பு. அதுக்கடுத்து இது வந்து ஃபுல்லாகவே சிறுநீரகம், என்ன இது வந்து சிறுநீர் நாளம். இந்த பகுதிக்கு பேர் அண்டப்பை.
அதுக்கடுத்து சிறுநீர் பை, இதுக்கு பேர் சிறுநீர் பை. பொதுக்கழிவு துளை, பொதுக்கழிவு அதாவது பொதுக்கழிவு துளை, என்ன பொதுக்கழிவு அறை, இது பொது கழிவறை இந்த பகுதிக்கு பேர், இது பொதுக்கழிவு துளை. தான் பெண் தவளையின் கழிவு நீக்க இனப்பெருக்க மண்டலம், இது ஆண் தவளையின் கழிவு நீக்க இனப்பெருக்க மண்டலம். இந்த இடத்துல இந்த மாதிரி காணப்படக்கூடியது கொழுப்பு உறுப்புன்னு சொல்லுவோம். இதில் இதுலேயுமே காணப்படுது. அதுக்கடுத்து மேலில் அண்டகம், அதாவது ஃபீமேலில் அண்டகம், மேலில் விந்தகமானது காணப்படுது. ஸோ அதுக்கடுத்து மற்ற ஆர்கான்ஸ். இதுதான் அந்த கழிவு நீக்க உறுப்பு. யூரியாவே வெளியேற்றக்கூடியது ரத்தத்திலிருந்து. அதனால் இதை யூரியா நீக்கி அப்படி, அதான் யூரிகோடெலிக் வகை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கடுத்து என்ன, பொதுக்கழிவுத்திலே சிறுநீர் பையும் பொதுக்கழிவு திரையில தான் திறக்கும். மலக்குடலுக்கு கீழே மெல்லிய சுவருடைய ஒற்றை சிறுநீர் பையும் பொதுக்கழிவு திரையில தான் திறக்குது. ஸோ அதுக்கடுத்து இனப்பெருக்க உறுப்புகள், ஓரிணை விந்தகங்கள் ஆண் இனப்பெருக்க உறுப்புகள் ஆகும். அப்போ இதில் வந்து ஓரிணை விந்தகங்கள்ங்கிறது இங்கே ஒன்று இங்கே ஒன்று காணப்படுகிறது. இப்போ ஓரிணை விந்தகங்கள் ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் உள்ளன. ஆண் இனப்பெருக்க உறுப்புகளாக ஒவ்வொரு விந்தகமும் மீசோர்க்கியம் என்னும் பெரிட்டோனிய சவ்வு மடிப்புகள் மூலம் சிறுநீரகங்கள் மற்றும் முதுகுப்புற சுவரில் இணைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு விந்தகமும் மீசோர்க்கியம் என்னும் பெரிட்டோனிய சவ்வு மடிப்புகள் மூலம் சிறுநீரகம் மற்றும் முதுகுப்புற சுவரில் இணைக்கப்பட்டுள்ளன. இதுதான் ஒவ்வொரு விந்தகங்களும் அந்த தவளையோட முதுகுப்புறத்தில் இந்த சிறுநீரகங்களானது இணைக்கப்பட்டுள்ளது. அதான் ம பெரிட்டோனிய சவ்வு மடிப்புகள் மூலம் சிறுநீரகங்கள் மற்றும் முதுகுப்புற சுவரில் இணைக்கப்பட்டுள்ளது. விந்தகத்திலிருந்து தோன்றும் விந்து நுண்குழல்கள் பீட்டர் கால்வாய்கள் இறுதியில் அந்த பக்கத்து சிறுநீர் நாளங்களில் திறக்கிறது. அதான் ஒவ்வொரு விந்தகத்திலிருந்து தோன்றும் விந்து நுண்குழல்கள் பீட்டர் கால்வாய்கள் இறுதியில் அந்த பக்க சிறுநீர் நாளங்களில் திறக்கிறது. அதான் பீட்டர் கால்வாய்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு விந்தகத்திலிருந்து தோன்றும் அந்த சிறுநீர் நாளங்கள் இந்த பீட்டர் கால்வாய்கள் எனப்படும் கொடுத்துருக்காங்க. கால்வாய்கள் இறுதியில் அந்த பக்கத்து சிறுநீர் நாளங்களுடன் திறக்கிறது. இதனால் சிறுநீர் நாளம் பொது பொதுவான கழிவு நீக்கம் மற்றும் இனப்பெருக்க பாதையாகி பொது கழிவு துளையில் திறக்கிறது. இந்த சிறுநீர் நாளம் அப்படிங்கிறது பொது கழிவு துளையில தான் திறக்குது. இந்த பொது கழிவு திரையில இது பொது கழிவு அறை, இது பொது கழிவு துளை. ஸோ அந்த சிறுநீர் அந்த விந்தகங்களிலிருந்து வரக்கூடிய இந்த நாளமானது பொது கழிவு துளையில தான் திறக்குது. ஸோ அதே தான் ஓரிணை அண்டகங்கள், இதில் ஓர் இணையானது காணப்படுது அண்டகங்கள் அப்படிங்கிறது. ஸோ அதுவும் முதுகுப்புற தொடருடன் இணைக்கப்பட்டுள்ளது. மீசோ வாரியம் மீசோவாரியம் பெரிட்டோனிய சவ்வு மடிப்புகள் அண்டகங்களை சிறுநீர் நாளங்கள் மற்றும் முதுகுப்புற சுவரில் இணைக்கிறது. சிறுநீர் நாளங்களின் பக்கவாட்டில் ஒரு சுருண்ட அண்ட நாளங்கள் அமைந்துள்ளன. சிறுநீர் நாளங்களின் பக்கவாட்டில் ஓரிணை சுருண்ட அண்ட நாளமானது அமைந்துள்ளது. இதுதான் அந்த அண்ட நாளம்.
இப்போ சிறுநீர் நாளங்களோட அந்த சிறுநீர் நாளங்களின் பக்கவாட்டு, இதுதான் அந்த சிறுநீர் நாளம், இதோட பக்கவாட்டில் சுருண்ட ஓரிணை அண்ட நாளங்கள் அமைந்துள்ளது. இதுதான் சிறுநீர் நாளத்தோட அருகில் சுருண்ட ஓரிணை அண்ட நாளங்களானது அமைந்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து அண்ட நாளம் ஒவ்வொன்றும் முன்புறத்தில் உடற்குழியில் திறக்கக்கூடிய புனல் வடிவ திறப்பு ஆஸ்டியா திறப்பு பையும் பொது கழிவு பையில் திறக்கும் பின்பகுதியையும் கொண்டுள்ளது. அப்போ முன்பகுதி முன்புறத்தில் உடற்குழியில் திறக்கக்கூடிய புனல் வடிவ திறப்பு பையும், அதான் புனல் வடிவ அண்டநாள முன்புறத்தோட உடல் பகுதியில் திறக்கக்கூடிய புனல் வடிவ அண்டநாள புனல் முன்பகுதியிலும் பின்பகுதியில் அதிலிருந்து வரக்கூடியது பின்பகுதி தான் அண்டநாள திறப்பு. இது பொது கழிவு துளையில் திறக்கிறது. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க, முன்பகுதி அண்ட் பின்பகுதி. அண்டநாளத்தில் ஒவ்வொரு முன்புறத்தின் உடற்குழியில் திறக்கக்கூடிய புனல் வடிவ திறப்பு பையானது ஆஸ்டியாங்கிறது அது முன்பகுதியில் காணப்படுகிறது. பொதுக்கழிவு பையில் திறக்கும் பின்பகுதியையும் கொண்டுள்ளது. பின்பகுதியானது அந்த பொது கழிவு துறையில் திறக்கக்கூடியது. ஸோ இதுக்கடுத்து ஆண் தவளையில் காணப்படுவது போலன்றி பெண் தவளைகள் அண்ட நாளங்கள் சிறுநீர் நாளங்களிலிருந்து தனித்து காணப்படுகிறது. ஆண் தவளையில் காணப்படுவது போலின்றி பெண் தவளையில் அண்ட நாளங்கள் சிறுநீர் நாளங்களிலிருந்து தனித்து காணப்படுகிறது. ஆனால் அண்ட நாளங்களானது சிறுநீர் நாளங்களிலிருந்து தனித்து காணப்படுகிறது. இது சிறுநீர் நாளம், இது தனித்து இருக்கு. அண்ட நாளம் இங்கே காணப்படுது, தனித்து காணப்படுது. ஆனால் இங்கே ஒன்று, இது சிறுநீரகங்கள், இந்த சிறுநீர் நாளம் ஆனது ஒன்றாவே காணப்படுது இதில். அதான் ரெண்டுக்குள்ள வேறுபாடு. ஸோ அண்டநாளங்கள் பொதுக்கழிவு பையில் திறப்பதற்கு முன்பு சற்று விரிவடைந்து ஒரு அண்ட பையாக உருவாகியுள்ளது. இப்போ அந்த அண்ட நாளமானது பொது கழிவு பையில் திறப்பதற்கு முன்பு இந்த இடத்துல இதான் அண்ட பை சற்று விரிவடைந்து ஒரு அண்ட பையாக காணப்படுகிறது. இந்த பகுதிக்கு பொது கழிவுத்துறையில் திறப்பதற்கு முன்பு இந்த அண்ட நாளமானது சற்று விரிவடைந்து அண்ட பையாக காணப்படுகிறது. அதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்து உயிரில் இருந்து வளர்ச்சி அடைந்த முட்டைகள் பொது கழிவு துளை வழியாக வெளியேற்றப்படுகிறது. ஸோ இந்த உயிரில் வளர்ச்சி அடையக்கூடிய அந்த முட்டைகள் இந்த பொது கழிவு துளை வழியாக வெளியேற்றப்படுகிறது. ஸோ இது வந்து தவளையோட வளர் உருமாற்றம். இதான் இப்போ ஃபஸ்ட்டு எப்படி வளர் உருமாற்றம் எவ்வாறு அடைகிறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு முட்டைகள், அதுக்கடுத்து கரு, இதில் தெரியுது. கருக்கு அடுத்து அந்த செவுள் நிலை, வெளி செவுள் நிலை, இந்த செவுளானது வெளிப்பகுதியில் ரெண்டுலேயுமே காணப்படுகிறது. அடுத்து வந்து உட்செவுள் நிலை, இந்த பகுதிக்கு உட்செவுள் நிலை. அதுக்கடுத்து பின்னங்கால் நிலை, பின்னங்கால்கள் மட்டும் காணப்படுது, இதுதான் பின்னங்கால் நிலை. அதுக்கடுத்து முன்னங்கால் நிலை, முன்னங்கால்களும் வருது. வால் உள்ள தவளை, அதுக்கடுத்து இளம் தவளை, வால் உள்ள தவளை, அந்த வாலானது காணப்படுவதில்லை. அதுக்கடுத்து இளம் தவளை, இதுதான் முதிர் தவளை. இது முட்டைகளிலிருந்து இவ்வாறு தான் அந்த தவளையோட வளர் உருமாற்றமானது நடைபெறுகிறது. ஃபஸ்ட்டு முட்டைகள், முட்டைகளுக்கு அடுத்து கரு, கருலேருந்து வெளி செவில் நிலை, வெளி செவில் நிலைக்கு அடுத்து உட்செவுள் நிலை, உட்செவில் நிலைக்கு அடுத்து பின்னங்கால்கள், அதுக்கடுத்து முன்னங்கால்கள், முன்னங்கால்களுக்கு அடுத்து வால் உள்ள தவளைகள், அது வாலற்ற இளம் தவளைகள், அதான் வா இளம் தவளைகள், முதிர் தவளைகள். இவ்வாறு தான் அதோட வளர் உருமாற்றமானது தவளைகளில் நடைபெறுது. ஸோ உயிரிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த வளர்ச்சியடைந்த முட்டைகள் பொது கழிவுத்துளை வழியாக வெளியேற்றப்படுவதற்கு முன்பு வரை தற்காலிகமாக அந்த அண்டப்பையில் சேமித்து வைக்கப்படுகிறது. அதான் தற்காலிகமாக அந்த அண்டப்பையில் சேமித்து வைக்கப்படுகிறது. தவளைகளில் புறக்கருவுறுதல் நடைபெறுகிறது. நான் கருவுறுதலுக்கு பின்பு சில நாட்களிலிருந்து கருமுட்டையிலிருந்து தலைப்பிரட்டை என்னும் இளம் உயிரி வெளிவருகிறது. தலைப்பிரட்டை ஸ்டேஜ், லார்வல் ஸ்டேஜ் ஆனது இளம் உயிரியாக வெளிவருகிறது. இவை உடலிலிருந்து சேமிக்கப்பட்டுள்ள கருவுணவே உணவூட்டத்தை சார்ந்துள்ளது. கருவுணவையே உணவுக்காக, அதாவது உணவூட்டத்தை சார்ந்துள்ளது. இவை படிப்படியாக வளர்ந்து மூணு இணை செவுள்களை பெறுகிறது. படிப்படியாக வளர்ந்து, அதான் அந்த வளர் உருமாற்றம் பார்த்தோம்ல, மூணு இணை செவுள்கள் வளர்கிறது. அதான் வெளி செவுள் நிலை, உட்செவுள் நிலை அப்படிங்கிற அந்த செவுள் நிலை ஆனது அதில் காணப்படுகிறது. அதுக்கடுத்து தலைப்பிரட்டை நிலை வளர்ந்து முதிர்ந்த கா காற்றை சுவாசிக்கும் ஊனுண்ணும் முதிர் தவளை ஆகிறது. வளர்ந்து காற்றை சுவாசிக்கும் ஊனுண்ணும் முதிர் தவளை ஆகிறது. இம்மாற்ற நிகழ்வே வளர் உருமாற்றம் எனப்படும். இப்போ வளர் உருமாற்றம் நம்ம பார்த்தோம். கருமுட்டை முட்டைகள், அடுத்து கரு, கருலேருந்து உட்செவுள் நிலை, வெளி செவுள் நிலை, பின்னங்கால்கள், முன்னங்கால்கள், என்ன வாலுள்ள தவளை, இளம் தவளை, முதிர் தவளையாக பார்த்தோம். ஸோ அதான் வளர் உருமாற்றம். உடலில் கால்கள் வளர்ச்சி அடைகின்றன, வால் செவுள்கள் இது எல்லாமே ஆகியவை மறைந்து விடுகின்றன. வாய் அகன்று தாடைகளும் பற்களும் வளர்ச்சி அடைகின்றன. அதோட வாய்ப்பகுதியானது அகன்று தாடைகளும் பற்களும் வளர்ச்சி அடைகிறது. மேலே வந்து என்ன மேலே ஒரு பற்கள், அடுத்து வந்து ஓமரைன் பற்கள் அப்படின்னு சொல்லுவோம். உள்நாசு துவாரங்களில் ஓமரை பற்கள், அப்புறம் முன் பற்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது ஊசி வடிவத்தில் காணப்படக்கூடியது. ஸோ அதுதான் வளர்ச்சி அடைகிறது. வாய் அகன்று தாடைகளும் பற்களும் வளர்ச்சி அடைகின்றது. அதுக்கடுத்து நுரையீரல் செயல்பட துவங்குகிறது. இவ்வாறு முதிர் தவளை உருவாகிறது. அதுலேருந்து நுரையீரலானது செயல்பட தொடங்குகிறது. இவ்வாறு முதிர் தவளையானது உருவாகிறது. ஸோ அதுக்கடுத்து தவளைகளின் பொருளாதார முக்கியத்துவம் அப்படிங்கிறது சூழியல் மண்டலத்தினை நிலைப்படுத்தும் உணவு சங்கிலியின் முக்கிய அம்சமாக தவளைகள் உள்ளன. இது வந்து ஃபுட் செயின், அதாவது உணவு சங்கிலியின் முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது. எனவே தவளைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். கொசு உள்ளிட்ட மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பூச்சிகளை தவளைகள் உண்பதால் பூச்சிகளின் உயிர் தொகை கட்டுப்படுத்தப்படுகிறது. கொசுக்களை கூட அந்த தவளையானது உணவாக உட்கொள்ளக்கூடியது, பூச்சிகளையும் உட்கொள்ளக்கூடியது. அதனால உயிர் தொகை, பூச்சிகளோட அந்த உயிர் தொகையானது தவளைகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஸோ அதுக்கடுத்து ரத்த அழுத்தம், வயது முதிர்வை கட்டுப்படுத்தும் மருத்துவ பொருளாக பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த தவளை வந்து என்ன, ரத்த அழுத்தம், வயது முதிர்வை கட்டுப்படுத்தும் மருத்துவ பொருளாக பாரம்பரிய மருத்துவத்தில் இவையானது பயன்படுத்தப்படுகிறது. ஸோ சுவையும் அதிக உணவூட்ட மதிப்பும் உடையதால் அமெரிக்கா, ஜப்பான், சீனா, வடகிழக்கு இந்திய பகுதிகள், இந்தியாவில் வந்து வடகிழக்கு பகுதிகள், அமெரிக்கா, ஜப்பான், சீனா மற்றும் பல நாடுகளில் தவளைகள் மக்களால் சுவை மிகுந்த உணவாக உட்கொள்ளப்படுகிறது. இன்னும் சில நாட்களில் தவளையானது ஒரு சுவை மிகுந்த உணவாக உட்கொள்ளப்படுகிறது. ஸோ இதான் அந்த தவளையோட பொருளாதார முக்கியத்துவம். ஓகே, thank you students. அடுத்த டாபிக் நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம்.